அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்தஹு. நான் பேச வந்துள்ள தலைப்பு விளையாட்டின் முக்கியத்துவம். என் பெயர் AAKIFAH FARZEEN. சிறந்தே பிறந்த மொழியாம் எனது தாய்மொழியாம் அன்னை தமிழை போற்றி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா என்று மகாகவி பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப விளையாட்டு நமது உடல் மற்றும் மனநலனில் பெரும் பங்காற்றுகிறது. கல்வி நம் வாழ்வில் எவ்வளவு முக்கியமோ அதை போல் விளையாட்டும் அவசியமான ஒன்று. மனிதனின் முதல் பொழுதுபோக்கு விளையாட்டே ஆகும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதற்கேற்ப விளையாட்டு ஒரு மனிதனின் ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிவகுக்கிறது. தினமும் விளையாடுவதால் நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். விளையாடும் போது நம் உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறப்படுகின்றன. உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்குகிறது. இதனால் புத்துணர்ச்சி பெற்று சுறுசுறுப்பாக இருக்க வழிவகுக்கிறது. ஆனால் இன்றைய நிலை நம் குழந்தைகள் கைபேசியிலே மூழ்கி கிடக்கின்றனர். அதனால் அவர்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் மிகவும் பலகீனமானவர்களாக காணப்படுகிறார்கள். எனவேதான் நான் விளையாட்டின் சிறப்புகளையும் பெருமைகளையும் எடுத்து கூற வந்துள்ளேன். உடலினை உறுதி செய் என்ற வாக்கிற்கு ஏற்ப உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கும் மனதை திடமாக கொள்வதற்கும் விளையாட்டு மிகவும் உதவுகிறது. மேலும் விளையாடுவதால் நம் சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, ஒற்றுமை, தலைமைத்துவம், நேர மேலாண்மை போன்ற நற்பண்புகளை கற்றுக்கொள்கிறோம். நம் தமிழர் விளையாட்டுகளில் பல்லாங்குழி இருக்கும் இடத்தில் இருந்து இல்லாத இடத்தில் எடுத்து கொடுக்கும் குணம் வளர உதவுகிறது. ஏற்றம் இறக்கம் இரண்டும் இருப்பதே வாழ்க்கை என்பதை உணர்த்த பரமபதம். மீன் கூட்டல் பெருக்கல் கணக்கை கண களிப்புடன் கற்க கில்லி. வெட்டி வெளியே எறிந்தாலும் மீண்டும் முயன்று தொடங்கி முன்னேற தாயம். இதர வழி இல்லாத போதும் இறுதி வரை போராடும் மன உறுதி பெற சதுரங்கம். ஒளிந்திருப்பவர்களை கண்டுபிடிப்பதற்கான பொறுமையையும் தானே ஒளிந்திருக்கும் பெருமையையும் பெற கண்ணாம்பூச்சி விளையாட்டு. வீரம் விவேகம் தன்னை பறைசாற்ற ஆடும் சடுகுடு என்று தரணியை வியந்து நோக்கும் தமிழரின் கபடி என ஒவ்வொரு விளையாட்டும் ஒன்றை போதிக்கிறது. விளையாட்டு நம் மன அழுத்தத்தை குறைக்கிறது. விளையாடுவதால் நம் மன விளையாடுவதால் நம் பொழுதை பயனுள்ள முறையில் கழிக்கலாம்.
ஒழுக்கம், பொறுமை, விடாமுயற்சி, குழுப்பணி ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுப்பதே விளையாட்டு. விளையாடுவதால் நமது வாழ்வில் தன்னம்பிக்கை தரும், கவலைகளுக்கு மருந்தாக அமையும், சிறந்த மன அமைதியையும் தரும். கல்வியை போன்றே விளையாட்டையும் கொண்டாடுங்கள் என்று கூறி எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Audio Jungle. Audio Jungle.